வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் ஒன்று முதல் பருவம். ஓகேவா? தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இப்போ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் தமிழ் எழுத்து அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியும்? அதுக்கு முன்னாடி இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது இந்த பாடத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ சொல்கிறேன். இப்போது முன்னோர்கள் வந்து நம்ம தாத்தா பாட்டி ஒரு பொருளை உற்று நோக்கி அது சொல்லியிருப்பாங்க, இது இந்த பொருள் அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி சில மொழியையும் ஒத்து பார்த்து அதை எப்படி எழுதணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற வரையறையை அவங்க சொன்னாங்க. ஸோ அதை தான் இலக்கணம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த மொழியை எப்படி பேசணும், அதை எப்படி மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு வழிமுறை இருக்குல்ல. ஸோ அதை தான் இலக்கணம்னு சொன்னாங்க. தமிழ் மொழியின் இலக்கணம் வகைகள் மொத்தம் ஐந்து. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, தமிழ் மொழி தெரியும் உங்களுக்கு. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆனா ஆவணா, இக்கிஞ்சி. ஓகேவா? ஸோ அதோட இலக்கண வகைகள் வந்து மொத்தம் ஐந்து. ஃபஸ்ட்டு எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஓகேவா? நம்ம பார்ப்பது வந்து எழுத்து அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எழுத்து ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. ஆமாம், இப்போ ஆனா ஆவணா என்ன சொல்வீங்களே, ஸோ அது நீங்கள் சொல்லும்போது அந்த உச்சரிப்பு வந்து மாறுபடும். ஓகேவா? ஸோ அதுதான் ஒலி. அப்புறம் வந்து அதோட வரி வடிவம், அதுக்குன்னு ஒரு சேஃப் இருக்கும். ஆனால் இப்படி எழுதணும் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அதான் சொல்கிறாங்க, அதுதான் எழுத்துன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உயிர் எழுத்துக்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ஆனா ஆவணா ஈனா பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் எங்கேருந்து பிறகு உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையுள்ள பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இது தெரியும் நமக்கு, பேசிக்காவே தெரியும். வேணா ஒழிச்சு பாருங்கள். ஆ இ ஊ ஏ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள் அ இ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஆ இ அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நீண்டு ஒலிக்கின்றன. ஸோ இது தெரியும், பேசிக்கானது தான். அதே தான் கொடுத்துருக்கான், குறுகி ஒலிக்கும், நீண்டு ஒலிக்கும், இது நமக்கு தெரியும். ஓகே, அது மாதிரி இந்த கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கான் பாருங்க. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. கால அளவு. ஸோ அதுதான் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஒரு மாத்திரை, இரண்டு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சில எழுத்து வந்து உச்சரிச்சுட்டே இருப்பாங்க, ரொம்ப நீண்டு போகும். ஸோ அப்படிங்கிறப்போ அதுக்கு வந்து ரெண்டு மாத்திரை தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கால அளவை குறிக்கிறதுக்கு தான் மாத்திரை அப்படிங்கிற சொல் வந்து பயன்படுத்துவாங்க. ஓகேவா? அப்புறம் எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? பேசிக்கானதான், ரொம்ப ரொம்ப பேஸ். இந்த நெக்ஸ்ட் பாருங்கள், மாத்திரை தான். மாத்திரை அப்படிங்கிறது அதான் சொன்னோம்ல, ஒரு கால அளவை குறிக்கும். ஒரு எழுத்தை வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற கால அளவை குறிக்கும் மாத்திரை. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும், கால அளவாகும். ஓகேவா? ஆ குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மாத்திரை இரண்டு மாத்திரை மட்டும்தான் அதிகமாக யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மெய் எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். Thank you.